அனைவருக்கும் காலை வணக்கம். இது நம்ம AKSHAYA FASHION TAILORS Thoothukudi. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரெண்டு சாட்டின் கவுன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு கவுனோட வீடியோவை நான் கண்டினியூவாக போட்டிருக்கேன். இன்னொரு கவுனோட வீடியோ அடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் தான் நமக்கு அடுத்தது போடுற வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இதாங்க அந்த கவுனோட ஃபுல் வியூ. இது என்ன மாதிரி மாடலில் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம சாரீ போடுவோம்ல, வேர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மாடலில் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒன் சைடு நீங்கள் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போட்டிருந்த மாதிரியும், ரைட் சைடில் சாரீ நம்ம வந்து வேர் பண்ண மாதிரி அந்த ப்ளீட்டடோட சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ஸோ இதோட பெல்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த கர்வ் வந்து கட் பண்ணாமல் அப்படியே விசிபிளாக தெரிகிற மாதிரி நம்ம சூப்பராக பெல்ட் டைப்பில் ரெடி பண்ணியாச்சு. இதோட ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பிரின்சஸ் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய ஃபோட்டோஸில் நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் அந்த மாதிரி ஒரு க்ரியேட் பண்ணியிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு லைனிங் தேவையில்லை. ஸோ அப்போ தான் அந்த மாதிரி ஃபுல்லாக சூப்பராக க்ரியேட் ஆகிருக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட கீழே பாட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்ல சர்க்கிள் டைப்பில் நம்ம கவுன் ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ அந்த மாதிரி வித்தியாசமான மாடலில் கவுன் நீங்கள் ரெடி பண்ணி வேர் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் தெரிகிற அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.